ஹாய், உங்கள் Ride with me Vani. நமக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய நரைமுடி பிரச்சனை, தலைமுடி பிரச்சனை, வாய் துர்நாற்றம், அப்புறம் பற்கள் சார்ந்த பிரச்சனை, அப்போ பித்தத்தால் ஏற்படக்கூடிய, அதாவது உடல் சூட்டால் ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள் அப்படின்னு எல்லா பிரச்சனையும் தீரணுமா? அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த செடியிலேருந்து எடுக்கக்கூடிய அந்த பழங்களை சாப்பிடலாமா? அதை எப்படி எடுத்துக்கிறது? இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு இன்னும் பல தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. அதே மாதிரி இந்த செடியை எப்படி அடையாளம் கண்டுக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த செடி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இதோட பேர் தெரியாமல் இருக்கும். அது பாருங்கள், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரே ஒரு செடி தான். அவ்வளோ உயரமாக வளர்ந்து அதே சமயம் அடர்த்தியாக மண்டி கிடக்கு புதர் மாதிரி. ஸோ இதோட பேர் வந்து கரும்பூலாஞ்செடி. இதனுடைய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கருநெல்லி, காட்டு கீழா நெல்லி, பூலான், பூலாஞ்செடி, பூலத்தி செடி, கரும்பூலாம், கருப்பு பூலான்னு பல பெயரில் வந்துட்டு இந்த தான் வந்துட்டு இந்த செடியை வந்து சொல்கிறாங்க. இந்த செடியோட வந்து எந்த ஃபேமிலியை சேர்ந்தது அப்படின்னா யூஃபெர்பிஏசி ஃபேமிலியை சேர்ந்தது. இதை நாங்களாம் வந்து சின்ன பிள்ளைகளை என்ன சொல்லுவோம்னா இங்கு செடி, இங்கு பழச்செடி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பழத்தை பிடுங்கி நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த பழத்தை ஃபுல்லாக பிடுங்கி ஒரு பவுலில் போட்டு நல்லா கையை வச்சு அப்படியே நச்சு நச்சுன்னு பிணைவோம். அது பிணைஞ்சிட்டு அது புழிஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே இங்கு கலரில் வந்து அதுலேருந்து அந்த பழச்சாறு வரும். ஸோ அதனால் வந்து இதை நாங்கள் இங்கு செடி, இங்கு செடி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை பிணையும் பொழுதே பார்த்தீங்கன்னா கையில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு வயலட், அதாவது இந்த லவ்வாப்பழ கலர் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கலரில் வந்து டார்க்காக வந்துட்டு ஒட்டிக்கிறோம். காஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன் கருப்பு கலராக தெரியும். ஸோ அந்த மாதிரி இந்த பழத்தெல்லாம் நாங்கள் பறித்து விளையாடவும் செய்வோம், நல்லா சாப்பிடவும் செய்வோம் நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது. ஸோ இந்த செடியை வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு இப்போ பார்க்குறதுக்கு அடர்த்தியாக இருந்தாலுமே இது வந்து ஒரு செடி வகையை சேர்ந்தது தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து எங்கே பார்க்கலாம் அப்படின்னா சாலை ஓரங்களில், அப்புறம் காட்டுப்பகுதியில், அப்புறம் மலையடி வாரங்களில் வந்து அதிக அளவில் வந்துட்டு இதை நம்ம அதை பார்க்கலாங்க. இந்த இந்த இதோட அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நல்லா அடர்த்தியாக வளரக்கூடிய செடி வகையை சேர்ந்தது. இதோட இலைகள் பார்த்தோம் அப்படின்னா இந்த கொடிக்காப்புளின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கொடிக்கா, அதனுடைய இலைகளை வந்து ஒத்து காணப்படும். இதனுடைய இலைகள் வந்து இலைகளுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய காய்களும் பழங்களும் இருக்கும். அதனால தான் இந்த செடியை வந்து காட்டு கீழா நெல்லி செடி அப்படின்னு சொல்லிட்டு பேர் சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து இது வந்து அரிதாக கிடைக்கக்கூடிய மூலிகைகளில் இந்த கரும்பூலாவும் ஒன்றுன்னு சொல்கிறாங்கங்க. இந்த கரும்பூலா மூலிகையோட இலை, பூ, பட்டை, பழம், வேர் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து பகுதிகளுமே வந்து அதிக மருத்துவ குணம் கொண்டவையாக இருக்குது. இதோட பழம் வந்து கருப்பு நிறத்தில் வந்து கொஞ்சம் இனிப்பும் கொஞ்சம் புளிப்பும் கலந்த ஒரு சுவையில் வந்துட்டு இருக்கும். இது வந்து அதனுடைய இலைகளை வந்து அரைச்சி உடலில் வந்து தடவி குளிச்சோம்னா தோலில் ஏற்படக்கூடிய வறட்சி, அலர்ச்சி, அப்புறம் கொப்புளம் போன்றவை எல்லாமே வந்துட்டு குணமாயிடுங்க. இந்த கரும்புலாஞ்செடியோட முத்துன குச்சியை ஒடிச்சு அதை கொண்டு நம்ம பல் துலக்கணும் அப்படின்னா பற்கள் மற்றும் ஈர்களுடைய வலுவடைய செய்யும். அதே மட்டும் இல்லாமல் வாய் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுமே சரியாயிடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் பல்லு விளக்கி இது பண்ணாலுமே வாய் துர்நாற்றம் இருக்கும். ஸோ இந்த கருப்பு பூலாங்குச்சியை ஒடிச்சு நம்ம பல் விளக்கணும் அப்படின்னா அந்த வாய் துர்நாற்றமே குணமாயிடும் அப்படின்றாங்க. அந்த குச்சியை வச்சு நம்ம பல்லு விளக்கும் பொழுது அதனுடைய சாறு வந்து கொஞ்சம் புளிப்பு சுவை கொண்டதாக இருக்கும். அந்த சாறை நம்ம வந்து முழுங்கினாலுமே வந்துட்டு நல்லது. வாய்ப்புண்கள் இருந்தாலுமே வந்து வாய்ப்புண் வயிற்றுப்புண்கள் இருந்தாலுமே வந்து ஆற்றக்கூடிய தன்மை இந்த குச்சியோட சாற்றுக்கு இருக்குங்க. இந்த கருப்பு பூலாம் பழங்களை வந்து நம்ம அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடலில் உள்ள ரத்தம் வந்து சுத்தமடையும். அதே மாதிரி வந்து மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுவுமே வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். உடல் சூடும் வந்து தணிஞ்சு உடலை வந்து குளிர்ச்சி அடைய செய்யும். நம்ம உடலில் வந்து சூடு அதிகமானாலே பித்தம் தொடர்பான பல நோய்கள் வந்து ஏற்படும். ஸோ இந்த சூடு வந்து தணிக்கிறதுனால அந்த பித்தம் தொடர்பான நோய்கள் வந்து குணமாகிறதோட வராமலுமே வந்து தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்துட்டு இந்த கரும்பூலாவுக்கு உண்டு. உடலில் உள்ள நரம்புகள் வந்து வலுவடைந்து நரம்பு மண்டலம் வந்து ஆரோக்கியமும் வந்து மேம்படும். சர்மம் வந்து பளபளக்கும், சர்மமோட ஆரோக்கியம் வந்து பாதுகாக்கப்படுங்க. இந்த கரும்பூலாம்பழம் மற்றும் இலைகளுக்கு வந்து நரை முடியை வந்து தடுக்கும் தன்மை இருக்குது. இது வந்து முடியினுடைய வேர்க்காலில் உள்ள மெலானின் உற்பத்தியை வந்து அதிகரிக்க செஞ்சு படிப்படியாக வந்து அந்த நரைமுடியை வந்து குறைய செய்கிறதோட நரைமுடி வராமலும் தடுக்குது. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் எல்லாருக்கும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே நரைமுடி நரைமுடி இளம் நரை தான். ஏன்னா நாமெல்லாம் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை அந்த நம்ம தாத்தா பாட்டிகளுக்கு இப்போ கூட ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் ஹேர் வந்து அங்கங்கே தான் இருக்கும். ஆனால் இப்போ குழந்தைங்களுக்கே வந்துடுது. ஏன்னா நம்ம வந்து அதிகமான இந்த கெமிக்கல் அப்புறம் அந்த மாசு இதனால வருது. அந்த இதனால் அப்புறம் அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு மெலானினுடைய உற்பத்தியும் வந்து கம்மியாகிறதுனால வந்து இந்த ஒயிட் ஹேர் பிரச்சனை வருது. ஸோ இந்த பழம் வந்து அந்த மெலானின் உற்பத்தியை வந்து அதிகரிக்க செஞ்சு செய்கிறதன் மூலமாக வந்துட்டு முடி வளர்ச்சிக்கும் உதவுது, அந்த நரைமுடி பிரச்சனையுமே வந்துட்டு போக்குது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த எந்த வழியில் எடுத்துக்கலாம் அப்படின்னா இந்த இலை அப்புறம் பழங்களை வந்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு காய்ச்சி யூஸ் பண்ணலாம். அதுக்கு எப்படி காய்ச்சறது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு வழிகளில் காய்ச்சலாங்க. ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த கரும்பூலாம் பழம் அப்புறம் இலை, மருதாணி இலை, கருஞ்சீரகம், கரிசலாங்கண்ணி இலை, அப்புறம் கறிவேப்பிலை, நெல்லிக்காய், இந்த எல்லாத்தையுமே ஒன்றா அரைச்சி 2 பங்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணும். நம்ம எந்த அளவுக்கு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துருக்கோமோ அதோட 2 பங்கு தேங்காய் எண்ணெயும் 1 பங்கு நல்லெண்ணெயும் கலந்து நல்லா வந்துட்டு ஸ்டவ்வில் வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை காய்ச்சணும். இதை நல்லா காய்ச்சி ஆற வச்சு ஃபில்ட்ரு பண்ணி நம்ம ஈரமில்லாத வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுட்டு அதை வந்து நம்ம டெய்லி வந்து தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா தலைமுடி சார்ந்த எல்லா பிரச்சனையுமே வந்துட்டு தீந்துரும். அதே மாதிரி தலைமுடி உதிர்வு, அப்புறம் அந்த தலை வந்து வறட்சியாக ட்ரையாக இருக்கும், அது இளநர பிரச்சனை நீங்கி முடி கருமையாகவும் நல்லா அடர்த்தியாகவும் வளர்றதோட மட்டும் இல்லாமல் ஒரு பளபளப்பையும் கொடுக்கும்.
அப்புறம் இது இவ்வளோ இதுவும் என்னால் பண்ண முடியல, இது பெரிய ப்ராசஸாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் பண்ண வேணாம். அந்த கரும்பூலாம் பழத்தை வந்துட்டு ஒரு அரை கிலோ வர்ற மாதிரி நம்ம வந்து இதை எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு அதை வந்துட்டு கைகளால் வந்துட்டு சும்மா மசிச்சு லைட்டாக நசுக்கி விட்டுட்டு அதை வந்து 1 லிட்டர் தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா சுண்ட காய்ச்சி அந்த ஈரம் அடங்குற வரைக்கும் நல்லா காய்ச்சிட்டு அதை ஆற வச்சு ஃபில்டர் பண்ணி இந்த எண்ணெயையுமே நம்ம வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம மேலே சொன்ன எல்லா தலைமுடி சார்ந்த பிரச்சனையுமே வந்துட்டு சரியாயிடும். அடுத்து வந்து இந்த கரும்பூலாம் பழத்தை வந்து தினமும் வந்து 6லேருந்து 7 பழங்களை வந்து தேனோட சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா காலை மாலைன்னு ஒரு மண்டலம் நம்ம இதை சாப்பிடணும். உடலில் உள்ள அனைத்து நோய்களுமே குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வந்து சித்தர் பெருமார்கள் வந்து கூறப்படுறாங்க, சொல்கிறாங்கங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த காலங்களில் டாக்டர்ஸுக்கெல்லாம் கிடையாது, நம்ம தாத்தா பாட்டி சித்தர்கள் தான். என்ன நோய் என்ன வந்து உடலுக்கு பிரச்சனை வந்தாலும் சித்தர்களை பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து டக்குன்னு அங்கே உள்ள பழங்கள் மூலிகைகளை அதாவது செடிகளை பறித்து கொடுத்து குணமாக்குவாங்க. ஸோ அந்த சித்தர்கள் தான் இந்த விஷயங்களை பூராமே வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பழங்களை வந்துட்டு நாம் தேனோட தான் சாப்பிடணும் அப்படின்றது கிடையாது. பாலோட சேர்த்து சாப்பிட்டோம்னாலுமே இந்த பலன்கள் எல்லாமே இதுக்கு நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த கரும்பூலாம் பழத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நிறைய பேர் இந்த பழங்களை இதுக்கோட மருத்துவ குணம் தெரியாமலே வந்து பறித்து சாப்பிட்ருப்போம். கொஞ்சம் பேர் பறித்து இது சாப்பிடக்கூடியதான்னு தெரியாமல் விளையாண்டும் இருப்போம். ஸோ இனிமேல் இதை வந்து பார்த்தா விட்டுறாதீங்க. அதே மாதிரி இந்த பழம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாப்பிடும் பொழுது இந்த லைட்டாக வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு இனிப்பு சுவை தான் நம்ம நாக்கில் தென்படும். அதுக்கப்புறம் தான் அந்த லேசான புளிப்பு. ஸோ ரெண்டும் கலந்து சாப்பிடும் பொழுது அருமையாக இருக்கும். அதுக்குள்ளே அந்த சின்ன சின்ன விதைகள் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும் பொழுது நல்ல அருமை, அதாவது சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இது கிடச்சது அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நெய்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ மூலமாக நீங்கள் இந்த கரும்பூலான் செடியை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றதையும் தெரிஞ்சிருப்பீங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு இதில் சந்தேகம் ஏதாவது இருந்தது அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் பாட்டு கருப்பு கலரில் பழம் இருக்குது, அப்போ அது கரும்பூலான் செடி அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது வந்து எடுத்து சாப்பிட்றக்கூடாது இல்லைங்களா? ஸோ அது வந்து உயிருக்கு ஆபத்தாக போயிடும். ஸோ நல்லா தெரிஞ்சுட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அதை நம்ம வந்து பயன்படுத்தணும். இப்போ எங்களுக்கு இந்த செடியெல்லாம் வந்து தெரியும். சின்ன குழந்தைகள்ல இருந்தே நாங்கள் ஸ்கூலுக்கு நடந்து போகிறப்ப அந்த பழங்களை பறித்து விளையாண்டுருக்கோம், சாப்பிட்ருக்கோம். ஸோ அதனால் நாங்கள் இப்போ பார்த்த உடனே வந்து எடுத்து பறித்து சாப்பிட்டோம். இந்த வீடியோலுமே பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரே ஒரு பழத்தை தான் நசுக்கி காமிச்சிருப்பேன். அந்த ஒரு பழத்துக்கே என்னுடைய விரல் வந்து அவ்வளவு கருப்பாக காமிச்சிருக்கும். ஸோ நிறைய பழங்கள் அப்படிங்க, ஏன்னா அது வந்து நாங்கள் வந்து நிறைய பழங்களை வந்து குழந்தைங்களை ஸ்கூலுக்கு போகிறப்ப விளையாண்டு கசக்கி இங்கு பழம் மாதிரி விளையாண்டு அதில் இருந்து இங்கு ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விளையாடுவோம். ஸோ அந்த அளவுக்கு இதில் எங்களுக்கு பழக்கப்பட்டு எங்கள் தாத்தா பாட்டி காலங்கள்லேருந்து நாங்கள் இதை சாப்பிட்டு பழகுனது. ஏன்னா நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது எங்கள் பாட்டி அவங்க பறித்து கொடுத்து கொடுத்து சாப்பிட்டு பழகுனதுனால எங்களுக்கு இது ஃபெமிலியர் ஆகிடுச்சு. ஸோ உங்களுக்கு இந்த செடியை அடையாளம் கண்டுக்கிறதுல வந்துட்டு உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா எனக்கு கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்துகிறேன். ஏன்னா எதுவுமே தெரியாமல் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். அப்படி பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நெய்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது நம்ம சேனலில் உள்ள மற்ற வீடியோஸை போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறைய பயனுள்ள வீடியோக்களை பயன் தரக்கூடிய வீடியோவாக நிறைய வீடியோக்கள் இருக்குது. ஸோ அது உங்களுக்கும் யூஸாக இருக்கும். அதையும் பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தர்ற அந்த கமெண்ட் லைக்கு தான் எனக்கு வந்து ஒரு ஊக்கப்படுத்தக்கூடியதாக இருக்கும். Thank you.